சில கேள்வி கேட்பேன், ஸ்டூடெண்ட்ஸும் சொல்லணும், பேரண்ட்ஸும் சொல்லணும். அவ்வளோ. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து ரூபி. உங்கள் எல்லாருக்கும் மேக்ஸிமம் தெரியும் என்ன. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழ்நாடு காவல்துறையில் செலக்ட் ஆகி ட்ரைனிங் முடிச்சுட்டு இப்போது பணியில் இருக்கிறேன்.
சுமன், ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
நான் இந்த ஸ்கூலில் தான் நான் படித்தேன். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து வரைக்குமே இங்கே தான் படித்தேன். அப்போ வந்து லெவன்த்து டுவெல்த்து வந்து இங்கே இல்லை, இருந்திருந்தால் இங்கேவே தான் படிச்சிருப்பேன். அப்போது நிறையா சப்போர்ட்டிவாக உங்களுக்குலாம் டீச்சர்ஸ் இருக்காங்க. எனக்கு இங்கே மேக்ஸிமம் எனக்கு யாரும் தெரியல. முன்னாடி படித்ததில் என்னோட சிக்ஸ்த்தில் ஸ்டார்ட் பண்ணுறப்போ நிஷா மேம் வந்தாங்க. அப்புறம் என்னோட பிடி சார் அசோக்னு சொல்லி ஒரு சார் இருந்தாங்க. அவர் தான் செவன்ட்டி பர்சன்டேஜ் நான் இப்படி வர்றதுக்கு அவர் தான் காரணம். ஏன்னா ஃபஸ்ட்டு அவர் வந்தப்போ ஒரு பிடி சார் வராரு நம்ம ஊருக்கு. அப்போ தான் பிடி சார்னே ஒருத்தர் வராரு. இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்குது ஸ்கூல் பார்க்கவே. அப்போ ரொம்ப மோசமாக இருக்கும். ஃபுல்லாக சுற்றி கம்பி கிம்பி, உன்னால் எவ்வளோ முடிஞ்சால் வீட்டுக்கு போய்க்கலாம் வந்துக்கலாம், ஒரு இதே கிடையாது. அப்போ பிடி சார்னு ஒருத்தர் வராரு. அப்போ வந்து கேட்குறாரு, யார் நல்லா சண்டை போடுவீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ கடைசியில் இருந்துட்டு நான் எந்திரிச்ச உடனே ஓடி போய் சண்டை போட்டு காக்க காட்டுறேன். சும்மா சண்டை. அப்போ இந்த மாதிரி வாய் சண்டை கிடையாது, நீ வேற சண்டை போடணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி கொடுத்தாரு. ஒரே ஒரு மூமெண்ட் தான் சொல்லி கொடுத்தாரு. நான் அதை வச்சு டிஸ்ட்ரிக்டில் வின் பண்ணேன். டிஸ்ட்ரிக்டில் வின் பண்ணதை வச்சு நான் விளையாடுறதை பார்த்து வெளியே உள்ள மாஸ்டர்ஸ் வந்து என்னை கூப்பிட்டு நீ வாமா ப்ராக்டிஸ் வாமா செய்யின்னு கூப்பிட்டாங்க. இப்போ எனக்கு இந்த மாதிரி கட்டுறதுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கெல்லாம் பணம் இல்லைங்க மாஸ்டர், என்னால் கட்ட முடியாது, நான் வரல அப்படின்ட்டேன். அவர் இல்லை, நீ நல்லா விளையாடுற, உனக்கு ஃபீஸ் எதுவும் தேவையில்லை, நானும் உன்னை ப்ராக்டிஸ் பண்ணி கோச் பண்ணுறேன், நீ விளையாடு அப்படின்னாங்க. அதுதான் என்னோட ஆரம்ப புள்ளி. நான் அப்போ ஆரம்பித்து டென்த்து கரெக்டாக அவர் வந்து டென்த்து வெளியே போகிறாரு. அப்போ வந்து நான் ஒரு தேசிய அளவில் போய் விளையாடிட்டு வந்தேன் இந்த பள்ளியிலேருந்து. அது வந்து என்னோட பெரிய சாதனையாக ஃபஸ்ட்டு ஒரு ஆரம்ப புள்ளியாக நான் வச்சுருக்கேன். அப்புறம் இதுலேருந்து எப்போ வெளியே சிக்ஸ்த்தில் ஸ்டார்ட் பண்ணது இப்போ வரைக்குமே நான் போலீஸ் போயிட்டும் என்னோட ஜூடோ டீமில் தான் நான் இருக்கேன். என்னோட டியூட்டி எதுவுமே கிடையாது. காலையில் நான் விளையாடணும், சாயந்தரம் விளையாடணும், காவல்துறைக்காக விளையாடணும். ரெண்டு முறை நான் ஜம்மு காஷ்மீர் ஒரு தடவை போயிட்டு வந்திருக்கேன், அஸ்ஸாம் ஒரு தடவை போயிட்டு வந்து ஜூடோ விளையாட்டு தான் விளாண்டேன். நான் எங்கே வரைக்கும் போனாலும் இதுக்கோட ஆரம்ப புள்ளி நம்மளோட அரசு பள்ளியில் ஆரம்பிச்சது தான். அது நீங்களும் அது மாதிரி வரணும்னு ஆசைப்பட்றேன். அப்புறம் போலீஸ் வந்து எப்படின்னா எக்ஸாமு நம்ம காலேஜ் போயிட்டு எக்ஸாம் எழுதி தான் பாஸ் ஆனேன். ஒன்றுமே படிக்கல, சும்மா போய் கொரோனா டைமில் சும்மா தான் எழுதிட்டு வந்தேன். ஆனால் சும்மா எழுதிட்டு வந்தேன்னு சொல்ல முடியாது. இங்கே எனக்கு டென்த்தில் எவ்வளோ எனக்கு சொல்லி கொடுத்தாங்களோ அது அப்படியே இன்னுமே என் மைண்டில் இருக்குது. டென்த்தில் நான் படித்த சயின்ஸ் கொஸ்டின்னு அங்கே என்ன வந்துச்சு இன்னுமே எனக்கு ஞாபகம் இருக்குது. அதை வச்சு தான் நான் எழுதுனேனே. அதுக்கப்புறம் நான் ஒன்றுமே போய் உண்மையை சொன்னால் அதை லெவன்த்து டுவெல்த்து போய் அப்படியே ஒன்றுமே படிக்கல. லெவன்த்து டுவெல்த்து காலேஜெல்லாம் ஒன்றும் கிடையாது. இங்கே படித்ததான் சிக்ஸ்த்து டு டென்த்து நிறைய சேட்டை பண்ணுவேன், நிறையா படிச்சிருக்கேன். அதுதான் என்னை இப்போ வந்து காப்பாற்றி இந்த நிலமையில வச்சிருக்கு. இந்த நிலமையில நான் வந்து பெரிய போஸ்டிங்லாம் இன்னும் போகலை. ஆனால் இன்னும் போகிறதுக்கு எனக்கு கெப்பாசிட்டி இருக்குன்னு நான் நம்புகிறேன், போவேன். உங்களுக்கெல்லாம் ஒரு அட்வைஸ் நான் சொல்லணும்னா, இப்போ இருக்கிறத வந்து நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கணும். நம்ம ஊரை விட்டு நீங்க வெளியே வரணும்னு நான் ஆசைப்படுறேன். என்னோட ஆசை நான் எதுக்காக சொல்ல வந்தேன்னு நினைச்சேன்னா, நம்ம ஊருக்குள்ளே போயிடாதீங்க. நம்ம ஊரை தாண்டி நிறைய விஷயம் வெளியே இருக்கு. வெளியே வந்தீங்கன்னா நிறைய கத்துப்பீங்க, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருக்கு. பொண்ணுங்கள்லாம் தயவு செஞ்சு அவங்கள உடனே உடனே கல்யாணம் முடிச்சு கொடுத்துடாதீங்க. என்னோட கூட படிச்ச பொண்ணுங்கள்லாம் யாருமே காலேஜ் காலேஜ் படிச்சிருக்காங்க. காலேஜ் போயிட்டு யாருமே அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ணல. எல்லாரும் நேத்தா லிஸ்ட் எடுக்கிறப்போ நான் பாக்குறேன், எல்லாருக்குமே கல்யாணம் முடிஞ்சாச்சு, எல்லாரும் அவ்வளவுதான். நான் ஒரு ஆள் தான் வந்து நிக்கிறேன். அப்படி வந்து இருக்கக்கூடாது. எல்லா பொண்ணுங்களா இப்போ இத்தனை பொண்ணுங்க இருக்காங்களா, இத்தனை பொண்ணுங்களுமே இங்க வந்து உட்காரணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்காக கண்டிப்பா உழைக்கணும், சரியா? அப்புறம் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கணும். வேற என்ன விஷயம்னா, உங்களுக்கு பர்சனலாக தான் நான் அட்வைஸ் பண்றேன். பசங்கள்லாம் நம்ம ஊர்ல எப்படி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த மாதிரி தயவு செஞ்சு இருக்காதீங்க. வெளியே வந்தீங்கன்னா உங்க உலகமே வேற. நம்ம ஊரு நம்ம ஊர் மட்டும் நம்மளுக்கு உலகம் கிடையாது. வெளியே ரொம்ப ரொம்ப விஷயம் இருக்கு. நான் எப்போ வேலைக்கு போனேனோ அப்போதான் நான் எவ்வளோ டைம் நான் சென்னை போயிருக்கேன், ஊட்டி போயிருக்கேன், அந்த மாதிரி தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் போயிட்டேன். இப்போ ஸ்டேட் லெவல்லே நான் அங்கங்கே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நான் இந்த ஊரை விட்டு வெளியே போனதுனால, இந்த வேலை கிடச்சி நான் வெளியே போனதுனால தான். அது மாதிரி நீங்களும் அதை பயன்படுத்திக்கணும். நம்ம ஊர் மட்டுமே இது கிடையாது. நம்ம ஊர்ல இருந்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாம போயிருவீங்க.
ஆமா, அரை மணி நேரம், மூணு மூணே கா மூணே காலுக்குள்ள எனக்கு.
இதுதான் உண்மை. வெளியே போனீங்கன்னா தான் நல்லா இருப்பீங்க, நாலு விஷயம் பார்ப்பீங்க, நிறைய பேரை பார்ப்பீங்க, சரியா?
மணி மணி ரெண்டே இருக்கா? மூணே காலுக்கு.
அப்புறம் பசங்களுக்கு ஒரு அட்வைஸ் என்னன்னா, சும்மா கொடி பிடிச்சிட்டு சுத்துறது, அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வரதெல்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லாத விஷயம், சரியா? இப்போ நம்மளோட கான்சன்ட்ரேட் என்ன, நம்ம படிக்கணும். இதுதான் ஒரு பேஸ்மெண்ட் உங்களுக்கு. இதுல நீங்க நல்லா பண்ணி கான்சன்ட்ரேட் பண்ணி வெளியே வந்தா இன்னுமே பெரிய லெவலுக்கு போகலாம். நம்ம ஊர்ல இருந்து நிறைய பசங்க அப்படி போகணுன்றதான் என்னோட ஆசை, சரியா? அப்புறம் ஒரே ஒரு கதை சொல்லிக்கிறேன் நானு. ஒரு காட்டுல ஒரு மான் இருந்தது, ஒரு கர்ப்பிணி மான் இருந்தது, சரியா? அப்போ அது குழந்தை பிறக்கிற தருவாயில இருக்கு. அப்போ நாலு திசையும் பார்க்குது. ஒரு சைடு பார்த்தா ஒரு வேடன் வந்து நிக்கிறான், கரெக்டா குறி வச்சு நிக்கிறான் அந்த மானை. இன்னொரு பக்கம் பார்த்தா இடி மின்னலா பயங்கரமா இடி மின்னல் அந்த சைடு விழுது. அங்கிட்டு போக அந்த மானுக்கு பயம். இன்னொரு சைடு பார்த்தா பயங்கரமா தீ பிடிச்சி எரியுது. இன்னொரு சைடு பார்த்தா ஒரு புலி கரெக்டா அந்த மானை வேட்டையாடுறதுக்காக நிக்குது. இப்போ அந்த மான் கடவுள்கிட்ட கேக்குது, கடவுளே நான் என்ன பண்றது, என்ன என்னை இப்படி சோதிக்கிறியே, நான் என்ன பண்றது, எந்த சைடு போனாலும் நான் மாட்டிப்பேனே, நான் என்ன பண்றது அப்படின்னு யோசிக்குது. கடவுள்கிட்டே ஆர்கியூ பண்ணுது, என்னை ஏன் இப்படி நிர்கதியா விட்டுட்ட அப்படின்ட்டு. அப்ப கடவுள் சொல்ற, உனக்கு என்ன வேலை கொடுப்பேன், இப்போ இப்போ உனக்கு என்ன வேலை, பிரசவிக்கிற வேலை, அதை மட்டும் நீ பாரு அப்படின்றாரு. அதே மாதிரி அந்த குட்டி, ஆஹ் அந்த மான் வந்து பிரசவிக்குது. பிரசவிக்கிறத பார்த்து அந்த வேடனுக்கு ஒரு மன இதாயிடுச்சு, என்ன நம்ம ஒரு குட்டி இவ்வளோ ஒரு இதா கல் நெஞ்சக்காரன் தான் நம்ம அப்படின்ட்டு அந்த அம்பை அப்படியே திருப்பி புலி பக்கம் பார்த்து விட்டு விட்டுட்டான். அப்போ புலியும் க்ளோஸு, வேடனும் போயிட்டான். அப்போ ஆஹ் தூரத்துல இடி மின்னல் பெஞ்சிட்டு இருந்ததா, இடி மின்னல் இருந்ததா, பயங்கரமான இடி மின்னல், அது ஃபுல்லா மழையா பெஞ்சு பக்கத்துல தீ பிடிச்சிட்டு இருந்ததா அதுவும் அணைஞ்சிருச்சு. அப்புறம் அந்த மான் கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு தன்னோட குட்டியை எடுத்துட்டு போச்சான். அது அதே மாதிரிதான் இப்போ உங்களுக்கு என்ன என்ன டியூட்டி உங்களுக்கு அப்படின்னா, இப்போ படிக்கிறது மட்டும்தான், வேற எந்த இதுவுமே கிடையாது. படிக்கிறது.
மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து கடவுள் உங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. சரியா? அதே மாதிரி சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். உங்க உடம்பு நல்லா இருந்தால் தான் நீங்க நினைச்சதெல்லாம் பண்ண முடியும். டெய்லியுமே பிசிக்கல் ஆக்டிவிட்டி கம்பல்சரி பண்ணுங்க. சரியா? அப்போதான் உங்களுக்கு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். டெய்லி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆவது பிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும். அப்புறம் டெய்லி ரெகுலராக படிக்கிறத படிச்சுக்கிட்டே இருங்க. பாசிட்டிவாகவே எப்பவுமே திங்க் பண்ணணும். எதுவுமே நம்மளால முடியாது, இது இதுக்கு மேலே நம்மளால முடியாதுன்னு எப்பவுமே நினைக்கக்கூடாது. எப்பவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். உயரமாக நிறைய திங்க் பண்ணணும். நிறையா நம்மளால இது முடியும் அது முடியும் முடியும் தான் திங்க் பண்ணணும். எதுவுமே முடியாதுன்னு நினைக்கவே கூடாது. நான் எப்பவுமே அப்படிதான் நினைப்பேன். என்னால் முடியாதுன்னு நான் நினைக்கவே மாட்டேன். என்னால் இது முடியும், ஏன் முடியாது, என்னால் நான் முடிச்சு காட்டுவேன்னு நினைப்பேன். அது மாதிரி நீங்களும் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். இன்னும் நம்ம நிறைய பேர் எல்லா பசங்களும் சேர்ந்து இந்த லைனில் உட்காந்துருக்கணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் வெளியே போனால் சும்மா படித்தோம் வந்தோம் போனோம்னு இருக்கக்கூடாது. உன்னோட ஜென்ரேஷனை நீ மாற்றணும்னா நீங்கள் மாற்றுறது தான். நீங்கள் படித்தாதான் உன்னோட ஜென்ரேஷன். நீ இப்போ படிச்சுட்டு சும்மா போயிட்டு உட்காந்துட்டு போகிறதெல்லாம் வாழ்க்கை கிடையாது. நீ போய் உட்காந்துட்டு உங்கள் அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டு நீ மறுபடியும் ஃபயர் ஆஃபீஸில் போய் உட்கார்றது கிடையாது. நம்ம ஊரை ஃபயர் ஆஃபீஸில் வேலைக்கு போகிறாங்கன்றத மாற்றணும். அது யார் மாற்றுவா? நம்ம தான் மாற்றணும். நம்ம ஊரில் ஒரு கலெக்டர் இருக்காங்க, நம்ம ஊரில் ஒரு டாக்டர் இருக்காங்கன்னு யார் மாற்றணும்? நம்ம தான் மாற்றணும். நான் மறுபடியும் இங்கெல்லாம் படிச்சுட்டு ஃபயர் ஆஃபீஸ் தான் போவேன்னா அது உன் வாழ்க்கையே வேஸ்ட் ஆயிரும். உன் வாழ்க்கையில நிறைய விஷயம் இருக்கு, நீ பார்க்காத விஷயம்லாம் நிறைய விஷயம் இருக்கு. நீ வெளியே வந்தனா தான் அது உனக்கு தெரியும். சரியா? எல்லாரும் நல்லா படிங்க. என்னோட வாழ்த்துக்கள்.
சரி, அழகா பேசுனாங்கல்ல, தெரியுமா? பார்த்துருக்கீங்களா? அப்ப பெண்களும் இந்த ஸ்கூல்ல தான் படிச்சிருக்காங்க. எப்படி ஒரு சாதிச்சிருக்காங்க. சாதாரண உன்னை மாதிரி தான் சண்டையெல்லாம் போட்டுருக்காங்க. ஆனா அந்த சண்டையை அவங்க எந்த விதத்துல கொண்டு போய் மாத்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கு இல்லையா? சரி, ரூபிக்கு பாராட்டுக்கள். அதுக்கப்புறம்.